Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் அடிக்கிற வெயிலுக்கு இதமாக ஹெல்த்தியான மசாலா மோர் தான் செய்ய போகிறோம். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. மிக்சி ஜாரில் அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாயில் பாதியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். காரம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன துண்டு போதும். ஒரு டீஸ்பூன் சீரகம், சீரகத்துக்கு பதிலாக அரை டீஸ்பூன் சீரகத்தூளையும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு புதினா இலை, அதே அளவுக்கு மல்லி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா, 1/4 டீஸ்பூன் பிளாக் சால்ட். இந்த ரெண்டுமே டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். முதல்ல இது எல்லாத்தையும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு அதிகம் புளிப்பில்லாத கெட்டியான தயிரை ஊற்றிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ஐஸ் கட்டிகளை போட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு நிமிஷம் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டுக்காக ஒரு 2 டீஸ்பூன் அளவு சர்க்கரையை சேர்த்து மறுபடியும் ஒரு சுற்று விட்டு எடுத்தால் நம்மளோட மசாலா மோர் ரெடி ஆயிரும். குளிர்ச்சியான இந்த மசாலா மோரை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.